அத்தியாயம் அறுபத்தி எட்டு. அந்த தெருவெங்கும் மைக் செட் கட்டி பாட்டு சத்தம் காதை கிழித்தது. அந்த சத்தம் கேட்டு படுக்கையில் கிடக்கும் கிழவி கூட பரலோகம் சென்றுவிடும் போல. மாவிலை தோரணம் வீட்டை தாண்டி பக்கத்து தெரு வரைக்கும் கட்டியிருந்தார்கள். அந்த ஊரில் ஒரு மாமரத்திலும் இலை மீதம் இருக்க வாய்ப்பே இல்லை. சீரியல் பல்புகள் கலர் கலராய் ஊரெங்கும் எரிந்தது. அதுவும் கண்ணை கூசும் அளவுக்கு. எங்கிட்டு தான் இம்பிட்டு நகையை வச்சிருந்தாங்களோ தெரியல. ஆன்ட்டில இருந்து பாட்டி வரைக்கும் அம்பிட்டு பேரும் தங்க நகை விளம்பரம் மாதிரி அள்ளி போட்டுக்கிட்டு மினுக்கு மினுக்குன்னு மினுக்க, உன்கிட்ட நிறைய நகை இருக்கா என்கிட்ட நிறைய நகை இருக்கான்னு போட்டி வேற. ஏங்கா, நம்ம மதினி புதுசா நாலு வடை செயின் போட்டிருக்கே, அது நம்ம அண்ணன் வாங்கி கொடுத்ததா? என்னமோ இவகிட்ட மட்டும்தான் கழுத்து இருக்க மாதிரி இந்த ஆட்டம் ஆட்டுறா என பல புரணி பேச்சுகளுக்கு நடுவே அந்த கல்யாண வேலையும் வெகு சிறப்பாகவே நடந்தது. தென்றலுக்கு அவள் அறையில் அலங்காரம் நடந்தது. தங்க வண்ண பட்டு சேலையில் வைர நகைகள் அள்ளி பூட்டி அந்த மீன் போன்ற விழிகளை இன்னும் மெருகேற்ற கண்மை தீட்டி கரும் கூந்தலில் மல்லிகை பூவை சூட்டி பூலோகத்து அழகிகளையும் தாண்டி மேலோக அழகிகள் வரைக்கும் டஃப் கொடுத்து கொண்டிருந்தாள் நாயகி. அம்மாடியோ, கொல்ல அழகா இருக்கா என் பேத்தி, கண்ணு பட்டு போயிரும் போல என்று கிழவி ஒன்று அவள் கண்விழி மையெடுத்து தாடையில் வைத்து விட்டார். தோழிகள் எல்லாம் கூடியிருக்க சொந்த பந்தங்களின் சிரிப்பு சத்தத்துக்கு நடுவே அவள் மட்டும் இறுகி போன முகத்துடன் இருந்தாள். தென்றலுக்கு இந்த கல்யாணம் நடக்க வேண்டும் என்பதையும் தாண்டி அவன் முன் இந்த கல்யாணத்தை நடத்தி காட்ட வேண்டும் என்கிற வீம்புதான் அதிகமாக இருந்தது. அம்மோ! ஆழியின் சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தவளுக்கு இப்பொழுது இருக்கும் ஒரே ஆறுதல் அவள் நண்பன் மட்டுமே. வா ஆழி. அங்கிருந்த மற்ற பெண்களை பார்த்து வெளியே இருக்கும்படி தலையை ஆட்டினாள். உனக்கு இதுல விருப்பம் தானே? ஏன் ஆழி எப்படி கேக்குற? எனக்கு விருப்பம்தான், திக்கி திணறி சொன்னாள். பொய் சொல்ற. என் அம்மா முகத்தை பார்த்தே என்னால சில விஷயம் புரிஞ்சுக்க முடியும். உன் கண்ணுல பொய் தான் இருக்கு. ஊருக்காக அந்த கல்யாணம் பண்ணிக்க போறியா? அவளிடம் அமைதி, அவளிடம் அமைதி. உன் மனசுல அந்த அனல் இருக்கானா? அதுக்கு மனசுன்னு ஒண்ணு இருந்தா தானே. அவன் தான் அதை சுக்கு நூறா உடைச்சிட்டானே. அவள் பொய் சொல்கிறாள் என்று ஆழிக்கு அப்பட்டமாக புரிந்தது. அதே சமயம் அவள் என்ன முடிவெடுத்தாலும் ஒரு நண்பனாக அவள் அருகே இருக்க வேண்டும் என்றும் எண்ணிக்கொண்டான். மணமேடை தயாராக இருந்தது. மங்களநாதமும் ஒலித்து கொண்டே இருந்தது. ஐயரும் அவருக்கு கொடுத்த பைசாவுக்கு சரியாகத்தான் வேலை செய்து கொண்டிருந்தார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவள் இன்னொரு வீட்டின் மருமகள். என்ன தாயி, பயமா இருக்கா? எனக்கு மவ இருந்திருந்தா அந்த மகாலட்சுமியை எங்கேயும் போக விடாம இந்த வீட்டுக்கு மகாராணி ஆக்கியிருப்பேன். பரவாயில்ல தாயி, எப்பவுமே இந்த வீட்டுக்கு நீதான் இளவரசி என்று மருமகளின் தலையை வருடி கொடுத்தார் வர்மன். தென்றல் இதழில் பட்டும் படாமல் ஒரு மென்னகை எட்டி பார்த்தது. கூடுதலாய் கண்ணீரும் எட்டி பார்த்தது.
அழாத அம்மு, போய் அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வா போ என்று அவள் தலையை வருடி கொடுத்தார். தென்றல் அவள் அன்னை இருக்கும் அறைக்குள் சென்றாள். மகள் திருமணத்தை பார்க்க வேண்டும் என்பது அவரின் நீண்ட நாள் ஆசை. இதோ இன்று அது நடக்கவும் போகிறது. ஆனால் அதை அவரால் தான் பார்க்க முடியவில்லை. அம்மா! அவர் அருகே அமர்ந்து அன்னை கைகளை பிடித்து கொண்டவளுக்கு கண்ணீர் முட்டிக்கொண்டு வந்தது. மேக்கப் ஆர்டிஸ்ட் பாவம்டி, ரொம்ப கஷ்டப்பட்டு மேக்கப் போட்டாங்க, அழுதழுது அழிச்சிடாதடி என்று ஆழி நிலைமையை சகஜமாக்க நினைத்தான். தென்றல் இதழில் சிறு புன்னகை எட்டி பார்க்க, இந்த முடிவு சரியான்னு எனக்கு தெரியல, நடக்கிறதெல்லாம் நன்மைக்கேன்னு நம்புறேன், என்ன நடந்தாலும் உங்க ஆசீர்வாதம் எனக்கு வேணும் என்று அவள் வெளியே வரும் வேளை அவள் கண்கள் யாரையோ தீவிரமாய் தேடியது. ஆனால் அவள் தேடலுக்கு சொந்தக்காரன் அவள் கண்களில் சிக்கவில்லை போலும். அவளிடம் சிறு பதட்டம் உண்டானது. ஏதாவது வேணுமா அம்மணி? அவனுக்கே உண்டான விசுவாசத்துடன் சர்க்கரை முன்னே வர, அந்த அனல் என்று சொல்ல வந்தவளின் கண்களில் வசீகர புன்னகையுடன் கைகளை மார்புக்கு குறுக்கே கட்டியபடி கதவில் சாய்ந்து நின்று கொண்டிருந்த அனல் பட்டுவிட்டான். என்ன தேடுன? சைகையில் கேட்டே பட்டென கண்ணும் அடித்து விட்டான். இல்ல, இவள் மறுப்பாக சொல்லி யாரும் அறியா வண்ணம் அவனை தனியே இழுத்து சென்றாள். என்ன பிளான் பண்ணிருக்க? கூலா இருக்க, என்னதாண்டா உன் பிளான்? <laughs> சிரித்தான் அனல். சிரிக்காத. அவள் பற்களை கடித்தாள். பயமா இருக்கா? எனக்கு என்ன பயம்? ஒரு பயமும் இல்ல. நீ என்ன பிளான் பண்ணாலும் சரி, இந்த கல்யாணம் நடக்கும், கடுப்புடன் சொன்னாள். அப்படியா, சரி சரி என்று அவனோ பயங்கர கூலாக இருந்தது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை போல பட்டு வேஷ்டியில் உலா வந்தான். நீ எதுக்குடா மாப்பிள்ளை மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்க? இங்க பாரு, இப்போ சொல்றேன், நீ என்ன பண்ணாலும் சரி இந்த கல்யாணம் நடக்கும். நானும் அதே தான் செல்லம் சொல்றேன், நிச்சயம் இந்த கல்யாணம் நடக்கும். அத்தனை குறும்பு அவனிடம். உன்ன என்றவள் பல்லை கடிக்க, நாளி ஆயிடுத்து, மாப்பிள்ளை அழைச்சிட்டு வாங்கோ ஐயர் சத்தம் போட, மாப்பிள்ளை பாத்ரூம் போயிருக்காரு, வந்துருவாரு என்று மாப்பிள்ளை வீட்டிலிருந்து ஒரு சத்தம் வந்தது. தென்றலை அழைத்து வந்து மணமேடையில் அமர வைத்தார்கள். தென்றல் ஐயர் சொன்ன மந்திரத்தை எல்லாம் சொன்னாலும் அடிக்கொரு முறை அனல் அங்கே இருக்கிறானா, ஏதாவது பிரச்சனை செய்கிறானா என்று பார்த்து கொண்டே இருந்தாள். ஏப்பா நாளி ஆயிடுத்து, இன்னுமா மாப்பிள்ளை பாத்ரூம்ல இருந்து வரல? சீக்கிரம் வர சொல்லுங்கப்பா. மாப்பிள்ளை வீட்டார் ஓடி சென்று பாத்ரூம் கதவை தட்டினார்கள். ஆனால் மாப்பிள்ளையோ அங்கு இல்லை. அவர்கள் விஷயத்தினை சிங்கம் காதில் நாசுக்காய் சொன்னாலும் விஷயம் லீக் ஆகி போனது. மாப்பிள்ளைய காணமா என்ற செய்தி நொடியில் அந்த பக்கம் எங்கும் எதிரொலித்து விட்டது. தென்றல் பல்லை கடித்தபடி அனல் பக்கம் திரும்பி பார்த்தாள். அவனோ எதுவும் அறியா அப்பாவி போலவே முகத்தை வைத்திருந்தான். பொண்ணு புடிக்காம மாப்பிள்ள ஓடி போயிட்டாரு மாப்பிள்ளைக்கு வேற பொண்ணு கூட தொடர்பு இருக்கு என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாய் பேசினார்கள். நிலைமை கைமீறி போனது. இவ்வளவு பாதுகாப்பையும் மீறி எப்படி மாப்பிள்ளையை கடத்தியிருப்பார்கள் என்று யாருக்கும் தெரியவில்லை. இரு ஊருக்கும் இடையே இதுவே ஒரு கலவரமாய் வெடித்தது. கல்யாண வீடு கலவர வீடாக மாறியது. வர்மனுக்கும் ஊர் பிரச்சனையை தாண்டி மருமகள் கல்யாணம் நின்றது பெரிய கவலையாக இருந்தது. அவளுக்கு ஒரு கல்யாணம் செய்து பார்ப்பதுதான் அவரின் பெரிய ஆசை. அதுவும் நல்ல விதமாய்.
நம்ப வச்சு ஏமாத்தி என் புள்ளைய என்னமோ பண்ணிட்டானுங்க அந்த கொலகார பாவிங்க
என்று ரூபன் தந்தை வார்த்தையை விட்டார்.
பார்த்து பேசுங்க
என்று ஆழி துள்ளினான்.
என்னடா பார்த்து பேசுறது? பல வருஷ பகைக்கு என் புள்ளைய தூக்கிட்டீங்களா? எங்கடா என் புள்ள? என் புள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஆனா உங்க ஊரையே ஒண்ணும் இல்லாம பண்ணிருவேன். பிறக்கும் போதே அப்பனை எடுத்தவதானவ, ராசி இல்லாதவ. இவளுக்கு கல்யாணமே நடக்காது, எவனும் இவளை கட்ட மாட்டான்
என்று தென்றலை கண்டபடி பேசினார். இவர்களின் உண்மை முகம் இப்பொழுதுதான் வர்மன் குடும்பத்திற்கு புரிந்தது.
நிறுத்தியா? இன்னொரு வார்த்தை என் மருமகளை பத்தி தப்பா பேசுனா உனக்கு மறுவாத கிடையாது. நீ என்னையா சொல்றது என் மருமகளுக்கு கல்யாணம் ஆகாதுன்னு? இப்பவே இந்த நிமிஷமே என் மருமகளுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பான் அந்த வர்மன்
என்று தென்றல் கையை பிடித்து தனியே அழைத்து வந்தார். ஏதேதோ பேசினார். ஆனால் அவர் சொன்ன வார்த்தையை இதுவரைக்கும் மீறி பேசிடாதவள் இன்று மாட்டேன் என்று ஒற்றை காலில் நின்றாள். பக்கத்தில் அப்பாவி போல நின்று கொண்டிருந்தான் அனல்.
முடிவா என்ன சொல்றாமோ?
மாமா, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன். ஆனா இவனை மட்டும் என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அவளும் ஒற்றை காலில் நின்றாள். அப்பொழுது அங்கிருந்த யாரும் எதிர்பாரா வண்ணம் அங்கிருந்த எல்இடி டிவியில் ஒரு காட்சி படமாக ஓடியது. அதை கண்டு அத்தனை பேரும் வாயில் கை வைக்க தென்றல் கண்களோ உச்சக்கட்ட அதிர்ச்சியில் விரிந்தது. அத்தியாயம் அறுபத்தி ஒன்பது.
அம்மு, சொன்னா கேப்பியா இல்லையா?
அந்த அறைக்குள் பேச்சு காரசாரமாக நடந்தது. வர்மனும் தென்றலும் நீண்ட நேரமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர் மருமகளுக்கு சூழ்நிலையை எடுத்து புரிய வைக்க முயற்சி செய்து கொண்டிருந்தார். ஆனால் அவர் என்ன சொன்னாலும் தென்றல் கேட்பது போல் தெரியவில்லை. அவள் பிடித்த முயலுக்கு மூன்று கால்கள் என்பதை போல் உறுதியாக நின்றாள்.
தென்றல், நான் உன் நல்லதுக்காகத்தான் சொல்றேன். இத நீ பண்ணிதான் ஆகணும். இந்த மாமா சொன்னா செய்வியா இல்லையா?
மாமா பிளீஸ், இதை மட்டும் பண்ண சொல்லாதீங்க என்று தென்றலும் காரசாரமாய் பேசிக் கொண்டிருக்கும் சமயம்
ஐயா
என்று மூச்சு வாங்க உள்ளே ஓடி வந்தான் சர்க்கரை.
என்னடா?
அவன் திடீரென்று வந்து டிஸ்டர்ப் செய்யவும் சற்று கடுப்பாகிவிட்டார் அவர். அவர் பார்த்த ஒற்றை கோப பார்வைக்கே சொல்ல வந்த விஷயமே ஒரு நொடி அவனுக்கு மறந்து போனது. கியா கியா என்று முழித்து கொண்டிருந்தான். வர்மன் டென்ஷன் ஆகிவிட்டார்.
என்னடா விஷயம்? இப்ப சொல்ல போறியா இல்ல உன் தோலை உரிக்கவா?
அவர் கர்ஜனையாக கத்தினார். அந்த சத்தத்தில் சொல்ல வந்த விஷயம் மறுபடியும் அவனுக்கு கொஞ்சம் ஞாபகம் வந்துவிட்டது போலும்.
வெளியே வெளிய
என்று அவன் முகமெங்கும் வேர்த்து போயிருந்தது. சொல்ல வந்த விஷயத்தை சரிவர சொல்ல முடியவில்லை என்றாலும் கூட ஏதோ சரியில்லை என்பது மட்டும் அவருக்கு தெளிவாக புரிந்தது.
என்னடா உளறிட்டு இருக்க, லூசு பய
என்று வர்மன் கடுப்புடன் வெளியே வந்தார். இவர்கள் வெளியே வரும் வேளை ஆழி அங்கிருந்த டிஜேவிடம் சண்டை போட்டுக் கொண்டிருந்தான்.
டேய் என்னடா அது, முதல்ல ஸ்டாப் பண்ணிடாத. உன்கிட்ட தானே சொல்லிட்டு இருக்க, இப்ப இதை நிறுத்த போறியா இல்லையா? நிறுத்துடா. இப்போ மட்டும் நீ இதை நிறுத்தலனா உன்னை கொன்னு புதைச்சிருவேன்டா
என்று ஆத்திரம் பொங்க கத்தியவன் அந்த லேப்டாப்பை எல்லாம் நொறுக்கிக் கொண்டிருந்தான்.
அண்ணே, இத நான் போடல, எப்படி ஓடுதுன்னு எனக்கே தெரியல. அதை நிறுத்த தான் ட்ரை பண்றேன், ஆனா வேற யாரோ அதை ஆபரேட் பண்றாங்க. சோ என்னால ஸ்டாப் பண்ண முடியல
என்று அந்த டிஜே மரண பயத்தில் கத்திக் கொண்டிருந்தான். அவனுக்கு அவன் லேப்டாப்பை காப்பாற்றிக் கொள்வதை விட இப்பொழுது அங்கிருந்து அவன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதே சரியாக பட்டது. என்ன நடக்கிறது என்று புரியாமல் திரும்பிய வர்மன் விழிகள் மட்டுமல்ல, தென்றல் விழிகளும் அதிர்ச்சியுற்றது. அவர்கள் பார்ப்பது உண்மைதானா என்று அவர்கள் விழிகளை அவர்களாலே நம்ப முடியவில்லை. அதிலும் அதைக் கண்டு பெண்ணவள் விழிகள் இரண்டிலும் கண்ணீர் துளி அரும்பி நின்றது. அங்கே பெரிய ஸ்கிரீன், எல்இடி என்று அனைத்திலும் பம்பு செட்டில் வைத்து அனலும் தென்றலும் முத்தமிட்ட காட்சிதான் மேட்னி ஷோ போல ஓடிக்கொண்டிருந்தது. அதுவும் லிப் டு லிப் கிஸ் என்பதனால் ஏதோ காணாததை கண்டது போல அனைவரும் ஆவென்று பார்த்து கொண்டிருக்க,
ராசிதான் இல்லாதவன் பார்த்தா நடத்த கூட சரியில்லை, என்ன கருமம் இதெல்லாம். நல்ல வேளை என் வீட்டுக்கு இவ மருமகளா வரல
என்று வாயில் வந்தபடி அசிங்கமாய் பேசினார் சிங்கம். தென்றல் கண்கள் இரண்டும் கலங்கி போனது. அவள் பழிவாங்க செய்த ஒரு விஷயம் இன்று அவளுக்கே எதிராக வந்து நிற்கும் என்று அவள் கனவில் கூட நினைக்கவில்லை. வர்மன் இடிந்து போனார். பெண் பிள்ளையை சரியாக வளர்க்கவில்லையோ என்று தலை குனிந்தார். மற்றவர்கள் தன்னை பற்றி என்ன பேசியிருந்தாலும் அவள் கவலை கொள்ள மாட்டாள். ஆனால் தன்னால் தன் மாமன் தலை குனிந்ததை அவளால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. ஆழியோ கண்கள் சிவக்க அனலை அடித்து கீழே தள்ளினான்.
பொறுக்கி நாயே, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அப்படி பண்ணுவ? உன்னை கொன்னா கூட என் வெறி அடங்காதுடா.
அவன் அடித்த அடியில் அனல் மூக்கிலிருந்து ரத்தம் ஊற்றியது.
ஆழி விடு,
வர்மன் இறுகிப் போன முகத்துடன் சொன்னார்.
ஐயா இவன்
என்று ஆழி மேற்கொண்டு பேசும் முன்
நிறுத்துன்னு சொன்ன
கர்ஜிக்கும் குரலில் சொன்னார். வெள்ளை சட்டையில் ரத்தம் சொட்ட சொட்ட அனல் தடுமாறி எழுந்து நின்றான்.
மேடையில போய் உட்காருப்பா.
அவன் முகத்தினை கூட பார்க்காமல் சொன்னார். அனல் தயக்கமாக தென்றலை பார்த்தான்.
அவ வருவா, நீ போப்பா
என்றார் வேதனை ததும்பும் குரலுடன். தென்றல் கலங்கிய கண்களுடன் மாமனை ஏறிட்டு பார்க்க முடியாமல் தலை குனிந்து நின்றாள்.
போய் உட்காரு.
அவள் முகம் பாராமல் சொன்னார். மாமா. அவள் பேசக்கூட முடியாமல் தடுமாறினாள். தன்னை இத்தனை தூரம் அசிங்கப்படுத்தியவனை அவளால் ஏற்றுக்கொள்ள மனம் வரவில்லை.
இப்ப இந்த கல்யாணம் நடக்கலனா இன்னைக்கு நைட்டு வீட்டு முற்றத்துல என் பொணம் இருக்கும்
எச்சரிக்கும் குரலில் இடிந்து போய் சொன்னார். ஐயோ மாமா பதறிக்கொண்டு ஒரு அடி முன்னால் எடுத்து வைக்க அவரோ பின்னால் நகர்ந்தார். சுற்றியிருந்த அத்தனை பேரும் வாய்க்கு வந்தபடி பேசினார்கள். தென்றல் கண்ணீர் நிறைந்த கன்னத்தை துடைத்தாள். மௌனமாக மணமேடை ஏறி அனல் அருகே அமர்ந்தாள். ஐயர் மந்திரம் ஏதும் ஓதவில்லை. ஒருவேளை நடந்த சம்பவத்தில் மந்திரம் மறந்துவிட்டதோ என்னவோ. தாலியை அனல் கையில் எடுத்து கொடுத்தார். அனல் தாலியை வாங்கி தென்றல் பக்கம் திரும்பினான். தென்றலும் கலங்கிய விழியுடன் அனல் பக்கம் திரும்பினாள். மறுபடியும் என்னை அசிங்கப்படுத்திட்டல, இதுக்கு நீ கண்டிப்பா அனுபவிப்ப. வேதனையிலும் அவனை மிரட்டி பார்த்தது அவள் வார்த்தைகள். இத்தனை நாட்களுக்கு பின் அவள் கண்களில் கண்ணீர் பார்க்கிறான். அது அவனுக்கு வேதனையாக இருந்தாலும் எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணிக்கொண்டான். என்ன ஜெயிச்சிட்டேன்னு மட்டும் நினைக்காத, இதுக்கெல்லாம் சேர்த்து கண்டிப்பா உனக்கு திருப்பி கொடுப்பா இந்த தென்றல். காத்துட்டு இருக்கேன் செல்லம் என்று அந்த மஞ்சள் கயிறை அவள் கழுத்தில் கட்டி மூன்று முடிச்சிட்டான். பல்வேறு கலவரங்களுக்கு நடுவே இருவரின் கல்யாணமும் நடந்து முடிந்திருந்தது. அப்பொழுதுதான் வயிற்றை பிடித்தபடி வீட்டுக்குள்ளிருந்து வெளியே வந்தான் கல்யாண மாப்பிள்ளை அதிரூபன். ஐயா நம்ம தம்பி என்று ஓடி சென்று அவன் ஆட்கள் அவனை பிடித்தனர். டே மவனே, எங்கடா போன? சிங்கம் மகனை புரியாமல் பார்த்தார். காலையில இருந்து எதுவுமே குடிக்கலன்னு ஒரு ஜூஸ் குடிச்சேன். என்னமோ தெரியல, அதை குடிச்சதுக்கு அப்புறம் வயித்த கலக்குச்சு. அவன் சொல்ல சொல்ல தென்றல் பல்லு கடித்தபடி அனல் பக்கம் திரும்பினாள். <laughs> பேதி மாத்திரை கொஞ்சம் கம்மியா தான் போடலான்னு நினைச்சேன். ஆனா அன்னைக்கு மாமா மாமான்னு சொன்னியா, அது வேற ஞாபகம் வந்துருச்சு. அதனால மொத்தமா போட்டு கலக்கிட்டேன் என்று அனல் பல்லை காட்ட, சரி அப்ப கீழ இருக்க பாத்ரூமுக்கு போகாம ஏன்டா வீட்டுக்குள்ள போன? அங்கேதாப்பா போனேன், ஆனா தண்ணி வரல, அதனாலதான் வீட்டுக்குள்ள இருந்த பாத்ரூமுக்கு போனேன் என்றான் வயிற்றை பிடித்தபடி. மீண்டும் தென்றல் அனலை முறைத்து பார்க்க, இல்ல கீழே போனா எல்லாரும் ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க, அதான் பைப் கனெக்ஷனை கட் பண்ணி மேல போக வச்சேன் என்று அவன் செய்த தில்லாலங்கடி வேலையை ஏதோ சாதனை போல் சொல்ல, ஆ என்று ஒரு சத்தம். வேற யாரு கத்துனது? நம்ம அனல் சார் தான். நம்ம மேடம் தான் பின்னூசி வச்சு தொடைய பஞ்சர் பண்ணிட்டாங்க. ஏண்டி என்பதை போல் ஒரு லுக்கு விட்டான் அனல். இது ஆரம்பம்தான், இதுக்கு மேலதாண்டா உனக்கு பரோட்டா போட போற என்று சாதாரணமாய் சொன்னவள் வேறு எந்த சடங்கிலும் ஈடுபடாமல் விறுவிறுவென்று கிளம்பி செல்ல, ஏண்டா கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல, இதுக்கெல்லாம் நீங்க கண்டிப்பா வருத்தப்படுவீங்க, கூடிய சீக்கிரமே உங்க ஊர்ல தலை உருளும் என்று வன்மமாய் சொல்லிவிட்டுதான் சிங்கம் ஃபேமிலியும் அவர் ஊராட்களும் கிளம்பி சென்றார்கள். அங்கிருந்து செல்லும் முன் கடைசியாக ஒருமுறை தென்றலை திரும்பி ஆழ பார்வை பார்த்துவிட்டு சென்றான் அதிரூபன். எல்லாம் மாயை போல் நடந்து முடிந்திருக்க கல்யாணம் நடந்த சந்தோஷம் யார் முகத்திலும் இல்லை. ஆனால் ஒருத்தன் மட்டும் ஜாலியாக கிச்சனில் பாலை ஆத்து ஆத்து என்று ஆத்திக் கொண்டிருந்தான். புதுசா கல்யாணம் ஆயிருக்கே, அவங்களுக்கு பாலும் பழமும் கொடுத்து ஃபர்ஸ்ட் நைட் அனுப்புவோன்னு இங்க எவனுக்காவது அக்கறை இருக்கா? தன் கையே தனக்கு உதவி, யார நம்பியும் நான் இல்ல, போங்கடா போங்க என்று விசிலடித்தபடி அனல் மட்டும் ஆரவாரமாய் சொம்பு நிறைய பாலை எடுத்துக்கொண்டு ஃபர்ஸ்ட் நைட் ரூம் நோக்கி சென்றான்.
அட, ஆனா அது ஃபர்ஸ்ட் நைட்டா இல்ல நம்ம அனலுக்கு கடைசி நைட்டான்னு அந்த ஆண்டவன் தான் அறிவான். அங்க என்ன கூத்து நடக்க போகுதோ. அத்தியாயம் எழுபது. சொம்பு நிறைய பால் எடுத்துக்கிட்டு அனல் ஃபர்ஸ்ட் நைட் ரூமை நோக்கி நடக்க,
ஒருத்தனு கூட பொறுப்பு இல்ல. கல்யாண வீடு ரெண்டு இளம் தம்பதிகளுக்கு ஃபர்ஸ்ட் நைட் ஏற்பாடு பண்ணணும்னு யாருக்காவது அறிவு இருக்கா?
சிறு புலம்பலுடன் பால் கொண்டு சென்ற அனலை பிரேக் போட்டு நிறுத்தினான் சர்க்கரை. அனலை அடித்து மண்டையை பொளக்கும் வெறி இருந்தது அவனுக்கு. ஆனால் இப்பொழுது அனல் இந்த வீட்டு மருமகன் என்பதனால் பொறுமை காத்தவன்,
எங்க அம்முனி அசிங்கப்படுத்தி இந்த கல்யாணத்தை பண்ணிட்டல, இப்ப என்ன அதுக்கு?
அனல் சுண்டு விரல் கொண்டு காதை குடைந்து கொண்டபடி கேட்டான்.
இதுக்கு நீ கண்டிப்பா வருத்தப்படுவடா, உனக்கு இருக்குடா. ஏண்டா எனக்கு ஒண்ணு மட்டும் சொல்லு, டயலாக் ரைட்டர் யாரு உங்களுக்கு? மொத்த குடும்பமும் ஒரே டயலாக திருப்பி திருப்பி சொல்றீங்க, அப்படி என்னதாண்டா வச்சிருக்கீங்க எனக்கு? அதையாவது சொல்லி தொலைங்க, இல்லனா வேற டயலாகையாவது மாத்துங்க. டேய்!
அவன் பொங்கினான்.
நானே பல எபிசோடுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் ரொமான்ஸ் மோட்ல போயிட்டு இருக்கேன். அதை கெடுத்தேன்னு வை, முன்னாடி இருக்க மூக்க முதுகுக்கு பார்சல் பண்ணிருவேன். பி கேர்ஃபுல், எங்களுக்கு எனர்ஜி தேவை. அதனால பால்ல முந்திரியும் முல்தானி மெட்டியும் கலந்து எடுத்துட்டு வா போ
என்று சர்க்கரை கன்னம் தட்டி சொன்னான்.
முல்தானி மெட்டியா? அது மூஞ்சிக்குள்ள போடுவாங்க
என்று சர்க்கரை தலையை சொரிந்தான். ஏனோ அத்தனை வேலையாட்களையும் ஒற்றையாளாக டீல் செய்யும் அவனால் இந்த ஒற்றை அனலை டீல் செய்வது பெரிய வேலையாக இருந்தது.
திங்கிறது குடிக்கிறதெல்லாம் மூஞ்சிக்கு போடும்போது மூஞ்சிக்கு போடுறத குடிச்சா என்ன தப்புன்னு கேக்குறேன். அதனால நான் என்ன சொன்னாலும் அதை நீ கொண்டு வந்து தாண்டி மாப்பிள்ள ஆகணும். நீ இப்ப என்ன நினைக்கிறேன்னு கூட என்னால சொல்ல முடியும். என்ன நினைச்ச?
கொஞ்சம் நக்கலாகத்தான் கேட்டான். எங்கிருந்து இவன் சரியாக சொல்லப் போகிறான் என்ற நக்கல் சர்க்கரை தோரணையில் இருந்தது.
திண்ணையில படுத்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சா வாழ்வுங்கிற மாதிரி இத்தனை நாளா டிரைவரா இருந்து நம்ம அவன வேலை வாங்கணும், இன்னைக்கு அவன் நம்மள வேலை வாங்குறான்னு தான் நினைக்கிற
என்று அவன் மனதில் நினைத்ததை அப்படியே சொல்லிவிட்டான் அனல். ஆவென்று வாயை பிளந்தான் சர்க்கரை. நிஜமாய் அவன் அப்படித்தான் நினைத்தான்.
ஈ உள்ள போய் குடும்பம் நடத்துது பாரு, வாய மூடு, போய் சொன்னதை கொண்டு வா
என விசிலடித்தபடியே ஃபர்ஸ்ட் நைட் ரூம் நோக்கி சென்றவன் பயங்கரமான ஃபார்மில் இருந்தான்.
உனக்கு பாதாம் பால் வேணுமா? பால்டாயில் பால் கலந்து தரேன்டா
என்று பற்களை கடித்து கொண்டான் சர்க்கரை. அனலை கண்டாலே சர்க்கரைக்கு பற்று கொண்டு வந்தது. அவன் மீது தனிப்பட்ட கோபம் எதுவும் இல்லை என்றாலும் தங்கள் பாப்பாவை கஷ்டப்படுத்தி விட்டானே, அவர் அசிங்கப்பட காரணமாக இருந்து விட்டானே என்பதுதான் அவன் கோபத்தின் காரணம். பொண்ணு வீட்டுல தான் ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும். ஆனா இங்க கல்யாணமும் பொண்ணு வீட்டுல தான் நடந்தது. ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக தென்றல் ரூமை தான் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. தென்றல் அறை முன்னே போய் நின்றவன் உள்ளே என்ன நடந்தாலும் மனதை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக இருக்க வேண்டும். கதறல் சத்தம் வெளியே கேட்காத அளவுக்கு டீசெண்டாக நடந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு கதவை திறக்கும் நேரம் படாரென்று பறந்து வந்தது கண்ணாடி ஜாடி.
Just miss. அனல் கொஞ்சம் விலகிக் கொள்ள அது வெளியே விழுந்து நொறுங்கியது. இதெல்லாம் நடக்கும் என்று எதிர்பார்த்துதான் வந்திருந்தான் என்ற போதும் இவ்வளவு சீக்கிரம் என்று எண்ணவில்லை. கொஞ்ச நேரத்துல என் ஃபர்ஸ்ட் நைட் எனக்கு லாஸ்ட் நைட்டா மாறி இருக்கும். ஒரு கையால் பால் சொம்பை பிடித்து இன்னொரு கையால் கதவை தாழ் போட்டான். தென்றலோ இன்னும் கல்யாண கோலத்திலிருந்து மாறாமல் அதே நிலையில் அமர்ந்திருந்தாள். அவள் முகத்தில் இருக்கும் உஷ்ணத்திற்கு ஒரு கூடை அப்பளம் பொரித்து எடுத்து விடலாம் போலும். ரொம்ப கோவமா இருக்காளோ, சமாளிப்போம் என பால் சொம்பை ஓரம் வைத்தவன் மெல்ல அவள் பக்கம் திரும்ப அடுத்த நொடி அவள் தலையிலிருந்த மல்லிகை சரத்தை எடுத்து அவன் மீது வீசினாள் வெறியுடன். அதை லாவகரமாய் பிடித்தவனோ மெல்ல வாசம் பிடித்தான். அதுக்குள்ள அவசரம் என் செல்லக்குட்டிக்கு. இதெல்லாம் நான் தான் டார்லிங் கலட்டணும், உனக்கு தெரியாதா? அவன் ரொமான்ஸ் மோடில் இருந்தான். தென்றலோ நக்கலாக சிரித்தாள். ஹம், எனக்கு எப்படி தெரியும்? நீ தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொண்ணு கூட ஒவ்வொரு நைட்டு கொண்டாடினவனாச்சே, உனக்கு தான் எல்லாம் டீட்டெயிலா தெரியும். அவள் பேச்சில் அத்தனை நக்கல். அனலுக்கு புரிந்தது அவள் தன்னை குத்தி காட்டி பேசுகிறாள் என்று. ஒரு ஆண் எத்தனை ஆண்களுடன் இருந்தாலும் பெண்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு பெண் இன்னொரு ஆணிடம் சிரித்து பேசினால் கூட அதை அந்த ஆணால் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. ஆமா உண்மைதான், அந்த விஷயத்துல மாமாக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு. அதனால நானே உனக்கு தெளிவா சொல்லித்தரேன்டி பொண்டாட்டி என்று பால் சொம்புடன் அவள் முன்னே வந்து நின்றவன், நீ ரொம்ப சூடா இருக்க, இந்தா கொஞ்சம் பாலை குடி, நானே பண்ண, நல்லா இருக்குமான்னு தெரியல என்று கிளாஸில் பாலை ஊற்றி அவளிடம் நீட்டினான். நீ காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல, குடி என்றான் அக்கறையுடன். தென்றல் பால் டம்ளரை வாங்கினாள். ஆனால் அதை குடிக்காமல் அப்படியே அனல் முகத்திலே ஊற்றியவள் டம்ளரை கீழே வீசி எறிந்தாள். பாலை ஆற்றிதான் எடுத்து வந்தான் என்றாலும் இன்னும் அதில் சூடு இருக்கத்தான் செய்தது. ஆனால் அதெல்லாம் அவனுக்கு சுடவில்லை. அவள் விலகலும் அவனை பார்க்கும் அருவருப்பான பார்வையும் தான் அவனை சுட்டது. வெல், பால் பிடிக்கலையா? நான் வேணும்னா காஃபி எடுத்துட்டு வரட்டுமா என்று திரும்பியவனின் சட்டையை பிடித்து இழுத்து அவன் கன்னத்தில் அறைந்தாள். மாறி மாறி அறைந்தாள். அவன் அசையவில்லை, விலகவில்லை. அவள் அடிக்கட்டும் என்று பொறுமை காத்தான். பொறுக்கி நாயே, ஏண்டா திரும்ப திரும்ப என்ன கஷ்டப்படுத்துற? நான் உனக்கு என்ன பாவம் பண்ண? உன்னை லவ் பண்ணது தவிர நான் என்னடா பண்ண? ஏன்டா அப்படி பண்ண என்று அவன் கன்னம் இரண்டும் சிவக்கும் அளவுக்கு அடித்தவள் ஒரு கட்டத்தில் உடைந்து போய் கீழே அமர்ந்தாள். அனலும் அவள் முன் மண்டியிட்டு அமர்ந்தான். அவன் எதுவும் பேசவில்லை. அவள் பேசட்டும் என்று அமைதி காத்தான். என்ன அசிங்கப்படுத்தணும்னு எத்தனை நாள் கனவு உனக்கு? இப்ப சந்தோஷமா? ஊரே என்ன கேவலமா பாக்குது. மீடியாக்கு விஷயம் தெரிஞ்சா உலகமே என்ன கேவலமா பாக்கும். இதனால ரெண்டு ஊருக்கும் நடுவுல பகை இன்னும் அதிகமாயிருச்சு. உன் ஒருத்த சந்தோஷத்துக்காக இங்க எத்தனை உசுறு போக போகுதுன்னு தெரியுமா என்று அவள் தலையில் அடித்து கொண்டு அழுக பட்டென்று அவள் கையை பிடித்தவனோ, உனக்கு வலிக்குண்டி, என்ன அடி என்றான் கெஞ்சலாக. பொறுக்கி நாயே, என் கைய விடுடா. பண்றதையும் பண்ணிட்டு நல்லவ மாதிரி நடிக்கிறியா? இந்த கல்யாணத்தை நடத்த இவ்ளோ கீழ்த்தரமா இறங்கிட்டல்ல, ச்சீ என்று முகம் சுழித்தாள்.
சோடாபுட்டி, நான் சொல்றத கேளுடி
என்று மெல்ல அவள் கன்னம் பற்ற போனவன் கையை தட்டிவிட்டவளோ, என் பக்கத்துல வந்தாலோ என்னை டச் பண்ண நினைச்சாலோ உன்னை கொன்னுரு வேண்டா என்று அவனை அடிக்க எதையோ தேடியவள் கடைசியாக தலையணை எடுத்து அவனை கும்மினாள். அடி வாங்கியும் அவன் வாய் சும்மா இருக்கவில்லை.
தொடாம எப்படி சொல்லும் ஃபர்ஸ்ட் நைட் நடத்த முடியும்?
அதற்கும் கூடுதலாக நாலடியை வாங்கிக் கொண்டான். அவள் விடவில்லை. அந்த அறை முழுக்க அவனை அடிக்க விரட்டி கொண்டிருந்தாள்.
அடியே போதும், நிறுத்து. படாத இடத்துல பட்டு புத்திர பாக்கியம் போனா பின்னாடியும் முன்னாடியும் நீ தாண்டி ஃபீல் பண்ணுவ
என்று அங்கும் இங்கும் ஓடினான். நான் என்ன ஃபீல் பண்ண போறேன்? உன்னை ஜீவ சமாதி பண்ணிட்டு வெள்ளை புடவைய கட்டிக்குவேன், இல்லைன்னா இன்னொருத்தனை கூட கட்டிக்குவேன்.
யாரு அந்த பீரங்கி வாயனையா? அப்படி ஒரு சம்பவம் நடந்தா இப்பயாவது பேதி மாத்திரை தான் கலந்த, அப்புறம் எலி மருந்து தாண்டி. உனக்கு நான் மட்டும்தான், எனக்கு நீ மட்டும் தாண்டி ஜிலேபி
என்று இருவரும் ஃபர்ஸ்ட் நைட் ரூமுக்குள்ள எலியும் பூனையுமா சண்டை போட்டு அந்த ரூமையே ஒரு வழி ஆக்கிட்டாங்க. என்னடா நடக்குது இங்க? இது ஃபர்ஸ்ட் நைட் ரூமா இல்ல குத்து சண்டை மைதானமான்னு தெரியல. ஒரு நாளே இந்த கூத்துனா இன்னும் என்னவெல்லாம் பண்ண போதுங்களோ, பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அத்தியாயம் எழுபத்தி ஒன்று. இரவு முழுவதும் கிண்டர் கார்டன் ஸ்டூடெண்ட்ஸ் போல இருவரும் ஓடி ஓடி சண்டையிட்டு சோர்வாகி போனதுதான் மிச்சம். சரி, அப்படியாவது அவள் தன்னை பக்கத்தில் விடுவாளா என்று ஒரு நப்பாசையில் அவள் கையை தொட சென்றதற்கு தலையணையுடன் அவனையும் வெளியே தள்ளிவிட்டாள் வீம்பு பிடித்தவள்.
இருந்தாலும் உனக்கு இவ்ளோ ஆகாதுடி.
போடா டேய்.
ரூமை விட்டு வெளியே தள்ளின நீயே கூடிய சீக்கிரம் நான் தான் வேணும்னு அடம் புடிப்ப. அந்த நாள் ரொம்ப தூரம் இல்லடி.
அப்படியாவது தன்னை உள்ளே வா என்று சொல்ல மாட்டாளா என்று பக்கம் பக்கமாய் வசனம் பேசினான். ஆனால் அவளுக்கு கருணை என்ற எழுத்துக்கு அர்த்தம் என்பதை மறந்து போனது போலும்.
கல்யாணம் அன்னைக்கே வெளியே சுத்துனா நம்மள கேவலமா நினைக்க மாட்டாங்க. சரி, மொட்டை மாடியில படுத்து தூங்கிட்டு எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே வெளியே போயிடுவோம்.
என் அசதியில் படுத்தவனுக்கு அடித்து போட்டது போல் அப்படி ஒரு உறக்கம். விடியலில் எழுந்து கொள்ள நினைத்தவன் பட்ட பகலில் சூரிய ஒளி பல்லை காட்டவே பட்டென்று எழுந்து அமர்ந்தான். நீண்ட நாளுக்கு பின் நிம்மதியாக உறங்கியவனுக்கு மணி எட்டை தாண்டி கொண்டிருப்பது அப்போதுதான் புரிந்தது.
இவ்ளோ நேரம் தூங்கிட்டோம், இந்நேரம் எல்லாரும் எழுந்திருப்பாங்களோ, என்ன பண்றது? படி வழியா இறங்குனா எல்லாரும் பாத்துருவாங்க
என்று தீவிரமாக சிந்தனை செய்தவனுக்கு அந்த ரகசிய வழி ஞாபகம் வந்தது. அன்று ஜன்னலில் ஏறி குதித்து சென்றானே அதேதான். இன்றும் அதேபோல் மாடியிலிருந்து அந்த ஜன்னலின் மீதிருக்கும் திண்டில் குதித்தான்.
காதலுக்காக என்னென்ன ரிஸ்க்லாம் எடுக்கணுமோ
என்று அந்த திண்டில் இருந்து ஜன்னலுக்கு இறங்கலாம் என்று நினைக்கும் பொழுதுதான் தோட்டத்து பக்கம் சர்க்கரை நிற்பதை கவனித்தான்.
இந்த குட்டி சாத்தான் இங்க என்ன பண்ணுது? அலாவுதீன் பூதம் மாதிரி எந்த இடத்துல பார்த்தாலும் இந்த பீசு தான் நிக்குது. இவன் கண்ணுல சிக்கிறதும் ஊருக்கே மைக் செட் வச்சு சொல்றதும் ஒண்ணு. இவன் போற வரைக்கும் ஒளிஞ்சிருக்கலாம்
என்று அந்த திண்டில் மறைந்தே நின்றான். சர்க்கரை ஆளியிடம்தான் புரணி பேசிக் கொண்டிருந்தான். அதுவும் அனலை பற்றி.
தம்பி, ஒரு வார்த்தை சொல்லுங்க, அவனை முடிச்சிடலாம். நாம அம்மனிய ஊர் சனம் முன்னாடி அசிங்கப்படுத்திட்டான், அவன் அப்படியே விடக்கூடாது தம்பி.
விசுவாசம் பொங்க பேசியவனைக் கண்டு அனல் தாடையை சொரிந்தான்.
இந்த சக்கரைக்கு முதல்ல ஒரு பொங்கல போடணும். நம்ம விஷயத்துல ரொம்ப வாலாட்டுறான். இங்க பாரு, நான் சொல்லாம நீ எதுவும் பண்ணக்கூடாது. இது தென்றல் வாழ்க்கை. அது மட்டும் இல்ல, இது ஐயா நடத்தின கல்யாணம். இதுல நம்ம ஏதாவது தப்பு பண்ணா ஐயா கோபத்துக்கு எல்லாரும் ஆளாகணும்.
அவனை எச்சரிக்கை செய்தான் ஆழி.
டே அனலு, உனக்கு எதிரா அந்த வீட்ல நிறைய சதி வேலை நடக்குது, பாத்துருடா. இல்லனா வெத்தல மாதிரி சுருட்டி வாயில போட்டு மென்னுருவாங்க போல.
தன்னுள் எண்ணிக்கொண்டவன் அவர்கள் அங்கிருந்து சென்றதும் ஜன்னல் வழியாக தென்றல் அறைக்குள் குதித்தான். வழக்கத்தை விட தாமதமாக எழுந்த தென்றல் கல்யாண கோலத்திலிருந்து குளித்து முடித்து அப்பொழுதுதான் வெறும் உள்பாவடையுடன் கண்ணாடி முன்னாடி நின்று கொண்டிருந்தாள். அதுவும் தலை குளித்து தலைக்கு துண்டு கட்டியிருந்தாள். இருந்த போதும் சில முடிகள் நெற்றியில் புரள அதிலிருந்து சொட்டு சொட்டாக தண்ணீர் துளி பனி போல் அவள் கன்னத்தில் பட்டு தெரித்தது. அனல் அறைக்குள் இல்லை என்ற தைரியத்தில்தான் உள்பாவடையுடன் நின்று கொண்டிருந்தாள். ஆனால் அவன் இப்படி குரங்கு குட்டி போல ஜன்னல் வழி தாவி குதிப்பான் என்று எதிர்பாராதவளோ ஐயோ அம்மா என்று கத்திவிட இதில் அவள் உடலோடு ஒன்றி போயிருந்த உள்பாவடை நழுவி கீழே விழ இந்த அதிகாலையே தன்னவள் தரிசனம், அதுவும் இப்படி ஒரு தரிசனம் கிடைக்கும் என்று எதிர்பாராத அனல் ஆவென்று வாயை பிளந்தபடி நின்று கொண்டிருந்தான். அவன் குதித்த அதிர்ச்சியில் இருந்தவளுக்கு அவள் பாவடை நழுவி விழுந்தது சிந்தையிலே பதியவில்லை. ஆனால் அனல் கண்கள் போன திசையை கண்டவளுக்கு அப்பொழுதுதான் புரிந்தது அவள் பிறந்த மேனியாக நின்று கொண்டிருப்பது. ஐயோ என்றவள் அவசரமாக பாவடையினை எடுத்து மார்போடு கட்டிக்கொள்ள,
ஏய், ஏன் மூடுற?
என ஏங்கி தவித்தது அவன் மனம்.